அப்படியே எல்லாம் இங்க பாக்கலாங்களா? இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. கொஞ்சம் நல்லா சிரிக்கலாம் எல்லாருமே.
மண்வெட்டி இருக்கா? இல்ல ஏதாவது தேங்காய் தொட்டி இருந்தா கொடுங்க.
அடுத்து நம்முடைய சிறப்பு விருந்தினராக நமக்கு உரையாற்ற இருக்கக்கூடிய வனத்துக்குள் திருப்பூரின் நிறுவனர் அன்பிற்குரிய சிவராமண்ணா அவர்களுடைய சாதனைகளை இதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் அதை பார்த்தால் பின்நோக்கி இருக்கிறோம். ஆனால் விரைவில் அதை போன்ற ஒரு சிறப்பான பயணத்தை மேற்கொள்வோம். அவர்கள் இருபத்தைந்தாம் வெற்றி அமைப்பு ஆரம்பித்து இருபத்தைந்து ஆண்டுகளிலே திருப்பூர் முனிசிபல் ஆபீஸ் முதல் மங்களம் வரை சாலையில் மரக்கன்றுகள் நட்டு பெரிய மரங்களாக வளர்த்திருக்கின்றார்கள். ஆண்டிபாளையம் புதிய தனிப்பு குளத்திலே புதிய தடுப்பணை அணைத்து வாய்க்காலை செப்பனிட்டு குளம் தூர்வாரி மீட்டெடுத்து பராமரித்து வருகின்றார்கள். கடந்த இருபது ஆண்டுகளாக குளத்தின் சுற்றுப்பகுதியில் உள்ள ஐந்து கிலோமீட்டர் மக்களுக்கு நிலத்தடி நீர் உயர்ந்து மிகவும் பயனளித்து கொண்டு வருகிறது. வனத்துக்குள் திருப்பூர் முன்னாள் ஜனாதிபதி மனித புனிதர் ஏ பி அப்துல் கலாம் அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவாக வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பை துவங்கி இன்று வரை அவர்கள் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பத்தொன்பது லட்சம் மரக்கன்றுகளை நட்டு வந்திருக்கின்றார்கள். அறப்பொருள் வேளாண் நகம் அமைத்து மாநகரில் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கி இயற்கை வேளாண் பயிற்சி அளித்து பள்ளிகள் மூலம் நானூறு பேருக்கு மேல் பயிற்சி அளித்து அந்த பயிற்சி இப்போது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மாநகராட்சி அறிவியல் பூங்கா திருப்பூர் மாநகராட்சி இணைந்து சின்ன காளிபாளையத்திலே கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏக்கரில் மூங்கில் பூங்கா, இதெல்லாம் நாங்கள் சென்றிருந்தோம். அற்புதமான மூங்கில் பூங்கா நாலு கோடி மதிப்பில் அமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு செய்திருக்கு. மூங்கில்னா எழுபது எண்பது வகையான மூங்கில், ஒவ்வொரு மூங்கில் பக்கத்திலையும் பெயர் எழுதி வச்சிருக்கிறாங்க. போய் முடிக்கிறவங்க சின்ன காளிபாளையத்தில் போய் பார்க்கலாம் முடிந்தவர்கள். அதே போல மழைநீர் சேமிப்பு மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு, பசுமை எரிவாயு கலன்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். இடுவம்பாளையத்திலே அரசு பள்ளி புதிதாக இருபத்தி நாலு வரு வகுப்பறைகள் க- கழிப்பிட வளாகம், சத்துணவு கூடம், கலையரங்கம் உள்ளிட்ட முழு கட்டமைப்பு இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இன்று வரை மூவாயிரத்தி இருநூறு மாணவர்கள் பயின்று வருகின்றார்கள். திருப்பூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலை சிறப்பாக புனரமைத்து வனத்துக்குள் திருப்பூர் அந்த ஆன்மீக பணியையும் செய்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டிலே மூன்று லட்சம் மரங்களில் ஒரு லட்சம் ம- மரங்களை உடனடியாக நட வேண்டும் என்று இந்த சுதந்திர தினத்தில் அன்றிலே அன்று மங்களம் ஆஹ், ஊரிலே அங்கே பல்லடத்து பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு விழாவினை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதற்கு எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் சக்திவேல் மற்றும் சிறுதுளி அமைப்பினுடைய தலைவர் வனிதா மோகன் அம்மா அவர்கள் எல்லாம் வருகை தந்தார்கள். என்ன சிறப்பு என்றால் மழை உடுமலை அவர்கள் அழைத்து எங்களுக்கும் ஒரு விருதினை கொடுத்து கௌரவப்படுத்தி எங்கள் பணியை ஊக்கப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்காக சிவராம அண்ணா அவர்களுக்கும் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய குமார் துரைசாமி அண்ணா மற்றும் அந்த வெற்றி அமைப்பு வனத்துக்குள் திருப்பூர் அலுவலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நம்முடைய இந்த சிறப்பு விருந்தினர் சிவராம அண்ணா அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்புரை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னாடியே பெட்ரோல்
மழை உடுமலை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் துவங்கி நூறாவது வாரம் ஒரு பெரிய சாதனையாக தான் நான் பாராட்டணும். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு பலத்த கரவொலி, கைதட்டு வாழ்த்துக்கள். மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்ற உறுப்பினர், எனக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷம் நண்பர். நாங்கள் அந்த காலத்து நண்பர்கள் ரெண்டு பேரும் சமகாலத்தில் தொழிலில் இருந்து அவர் அந்த பக்கம் அரசியல் பக்கம் போனார், நான் சமுதாய பணி பக்கம் வந்தோம். ரெண்டு பேரும் தொடர்புல இருந்தோம். எனக்கு பெரிய ஆச்சரியம் அவரோட டிட்டர்மினேஷன். ஏன்னா முதல் தடவை எலெக்ஷன்ல நிற்கும் போது கேம்பெயினிக்கு என்னை கூப்பிடுறார், நீங்க வாங்க ஒரு நாள் பூரா எங்கூட இருந்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அண்ணா அது எனக்கு செட் ஆகாது. நான் கேட்டேன் எத்தனை மணிக்கு போனேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருந்தவங்கெல்லாம் வந்தாங்க. மணி வந்தாரு, நாராயணமூர்த்தி எல்லாம் வந்தாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்களா. என்ன கூப்பிட்டாங்க, காலையில் ஆறு மணிக்கு ஜீப் ஏறுவோம், மதியானம் லஞ்சுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பிரேக்கு, திருப்பி நைட்டு ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு விட்டுருவோம், ஜாலியாக இருக்கு வாங்கன்னாரு. எனக்கு அப்பவே இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், மூணு எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனா அவர் வந்து ஒரு எம்பி ஆகணும், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு டிட்டர்மினேஷன். அரசியல் தெரியும், எவ்வளவு போட்டி, எவ்வளவு குழி பறிக்கிறது, எவ்வளவு குப்புற தள்ளுறது இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் தாண்டி ஒரு டேர்ம் வந்து ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி தமிழ்நாட்டிலேயே வந்து எப்போ ஃபுல் ஸ்லீவ் டக்கின் ஃபார்மல் ட்ரெஸ்ல அந்த நாகரீகம் குறையாம அரசியல் பண்ணி நல்ல பேரு, பார்ட்டிலையும் அவருக்கு நல்ல பேர், கட்சியிலையும் நல்ல பேரு, மக்கள்கிட்டயும் நல்ல பேரு, குடும்பத்திலையும் அவருக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒத்துழைப்பு. இப்படி அழகா ஒரு அஞ்சு வருஷம் டேர்ம் முடிச்சுட்டு மறுபடியும் பழைய தொழிலதிபராகவே வந்திருக்கிற நண்பரை இன்னைக்கு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அவரோட ஆதரவு மலை உடுமலைக்கு எப்பவும் இருக்குன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை விட பெரிய பலம் உங்களுக்கு வேற எதுவும் வேண்டியதில்லை. இங்க உள்ளூர்ல வந்து ஒரு தேருக்கு அச்சாணி மாதிரி வந்து இவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டு. சமகாலத்துல நீங்க மலை உடுமலை ஆரம்பிச்ச காலத்துல காங்கேயம்ல துளிகள்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. வெள்ளை கோயில்ல வந்து நிழல்கள்னு வெள்ளை கோயில்ல ஆரம்பிச்சாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து வருஷம் ஒரு கோடி ரூபாய், குறைஞ்சது ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டி ப்ராஜெக்ட் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணம், முதல் நாள் நிகழ்வுல இருந்து நான் உங்களோட இருக்கேன், ஏதோ ஒரு சிக்கல் உங்களை வளர விடாம இப்படியே வச்சுட்டு இருக்குது. அது என்னன்னு நீங்க ஒரு அகத்தாய்வு, நீங்க வந்து ஒரு உள்ளுக்குள்ள நீங்களே ஒரு ஆய்வு நீங்க பண்ணணும். ஆஹ் இப்பதான் வந்து எம்பி அண்ணா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கோயம்புத்தூர்ல கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்புன்னு ஒரு அமைப்பு, ஒரு குட்டி என்ஜிஓ, சரிங்களா? மணிகண்டன் சொல்லி தம்பி முகநூல்ல இருக்கிற நண்பர்களை இணைச்சு, அவருக்கு பெரிய பின்புலமெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறார். முகநூல்ல இருக்கிற நண்பர்களை இணைச்சு, இது வேண்டாம்னு நினைக்கிறேன், இது இது இல்லாம நான் நான் அமைதியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஒரே இறைச்சலா இருக்கு. முகநூல்ல இருக்கிற ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சிட்டு ஒரு பத்து வருஷம் முன்னாடி இல்லை ஒரு எட்டு வருஷம் முன்னாடி அந்த வெள்ளலூர் குளத்துக்கு போற வாய்க்காலெல்லாம் அடைபட்டு கிடக்குது கோவையில, நொய்யல்ல தண்ணி வெள்ளம் போகுது, ஆனா வந்து நம்ம குளம் காஞ்சு கிடக்குன்ட்டு முதல் வாரம் ஒரு பத்து நண்பர்கள் வந்தாங்க, கடப்பாரையும் மண்வெட்டியும் எடுத்துட்டு ஃபேஸ்புக்கில் போட்டார். கிண்டல் கேலி நக்கல் தான் நிறைய இருந்துச்சு. அடுத்த வாரம் ஒரு முப்பது பேர் வந்தாங்க, அடுத்த வாரம் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா இவர் ஃபேஸ்புக்கில் வந்து மணிகண்டன் வந்து இந்த வாரம் இங்கே களப்பணின்னு போட்டால் இரநூத்தம்பது பேர், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் மண்வெட்டி கடப்பாறையோட வந்து களப்பணி பண்ணாங்க. இந்த இரநூறு பேர் இரநூத்தம்பது பேரை பார்த்துட்டு அந்த பகுதியில் இருக்கிற தொழிலதிபர்கள் வந்து, ஏப்பா நீ மண்வெட்டியில் வெட்டி இது என்னைக்கு வெட்டி சேர்த்துறது, இவ்வளோ பெரிய வாய்க்கால நான் பொக்லின் தரேன், ஜேசிபி தரேன்னு சொல்லிட்டு டோனர்ஸ் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் தண்ணியே வராத குளத்துக்கு வெறும் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸை வச்சு இந்த பையன் தம்பி மணிகண்டன் இன்னைக்கு பெரிய சப்போர்ட் வந்து நம்ம எம்பி பண்ணிட்டு இருக்கார். ஆஹ் அந்த தம்பிக்கு குளத்தை நிறைச்சாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம மூங்கில் பூங்கா திருப்பூர்ல, வனத்துக்குள் திருப்பூரோட மூங்கில் பூங்கா நம்ம பன்னெண்டு ஏக்கர்ல பண்ணோமே, இதை வந்து ஒரு அஞ்சு தடவையாவது மணிகண்டன் வந்து பார்த்துட்டு போனார். பார்த்துட்டு போயிட்டு அவர் வெள்ளலூர் குளக்கரையில ஒரு பட்டாம்பூச்சி பூங்கா ஒன்று பண்ணியிருக்கார். ரொம்ப அழகா, கிட்டத்தட்ட நூத்தி நூத்தி பத்து வகை பட்டாம்பூச்சிகள் ஒரு இடத்துல இன்னைக்கு இருக்கு, ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. ஆக நிதி ஒரு பொருட்டே இல்லை. ஒரு ஒரு காரியம் பண்ணணும்னா நிதி ஒரு மேட்டரே இல்லை. என்ன வேணும் அப்படின்னா காரியத்தை முன்னாடி நிறுத்தி உங்களை நீங்க பின்னாடி நிறுத்திட்டீங்கன்னா நிதி மேட்டரே இல்லை. ஒரு காலத்துல இது பருத்தி விளைஞ்ச பூமி, பின்னாடி வாய்க்கால் பாசனம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் இங்க சர்க்கரை ஆலை வந்ததுக்கப்புறம் இது கரும்பு விளையிற பூமி. கரெக்டுங்களா? இந்த இந்த பகுதியில் அதுதான் இருந்துச்சு. இப்போ sugar mill failure, cutting order வர்றதில்ல, பேமெண்ட் வர்றதில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தென்னை விளையும் பூமி. இப்போ தென்னையில வந்து வாரம் மூணு தண்ணி கொடுத்தா மட்டும்தான் காய்க்கும். தென்னைக்கு ரேட்டும் இல்லை. தென்னை மரம் வந்து இப்போ கேஷ் கிராப் இல்லை, பணப்பயிர் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ எம்பி அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் தென்னையில் ஊடு பயிர் இப்போ நம்ம முதல்ல வச்சோம் இல்லைங்களா, மகாகனி, நாலு தென்னைக்கு நடுவில் ஒரு மகாகனி வைக்கலாம். அந்த நிழல் சார்ந்த ஜாதிக்காய் உள்ள வைக்கலாம். தென்னை மரம் வச்சவங்களுக்கு சொல்கிறோம், ஏற்கனவே வச்சுட்டா தென்னைக்குள்ள ஊடு பயிர் கொக்கோ போடலாம். பொள்ளாச்சி சைடு போடுறாங்க, நிறைய மெயின்டெனன்ஸ். அந்த கொக்கோ வந்து நிறைய அதை சூட்சமம் நிறைய இருக்குது, ரொம்ப லேபர் இன்டென்சிவ். ஆனால் நீங்கள் மற்ற ஊடு பயிர் போட்டு இப்போ அண்ணா சொன்ன மாதிரி மிளகு கொடி ஏற்றி விட்டா உபரி வருமானம் அதில் வரும். தென்னை போடவில்லை என்றால் வெறுங்காடாக இருந்ததுன்னா ஒரு எழுபது வகையான மரங்கள் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதுல குடிமங்கலம் பக்கத்துல ஒரு விவசாய இடத்துல ஒரு இருபது ஏக்கர் சவுக்கு வச்சு கொடுத்தோம். அவங்களுக்கு விவசாயத்தை பத்தி அந்த அந்த மேடத்துக்கு விவசாயத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ஆர்வம் இருக்கு, அக்கறை இருக்கு, இடம் வாங்கிட்டாங்க, விவசாயம் பண்றாங்க. இது லாக்டவுன் பீரியடு. லாக்டவுன்ல வந்து நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் ஓய்வு எடுக்கல. லாக்டவுன்ல கம்பெனியெல்லாம் பூட்டிட்டோமா. வனத்துக்குள் திருப்பூர் வந்து விவசாயங்கிறனால கவர்மெண்ட் அலோவ் பண்ணுச்சு. விவசாய பணிகள் ஒரு நாள் கூட நிற்கல. அதனால முழு வேகத்தோட வனத்துக்குள் திருப்பூர் நடந்துச்சு. நாங்கள் லாக்டவுன் பீரியட்ல அந்த விவசாயிக்கு வந்து சவுக்கு வச்சு கொடுத்தோம். இருபது ஏக்கரு. அப்போ தான் இடத்த வாங்கி வெறும் ட்ரை லேண்ட் வாங்கி வேலியை போட்டு சொட்டு நீர் போட்டு கொடுத்தாங்க, சவுக்கு வச்சு கொடுத்தோம். நாலாவது வருஷம் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அறுபது லட்ச ரூபாய் அவங்களுக்கு வந்து வருமானம் சவுக்குல. ஒரு தடவை கூட அவங்க உரம் போடல, நல்லா கவனிக்கணும். ஒரு தடவை கூட உரம் போடலை, ஒரு தடவை கூட மருந்தடிக்கலை, ஒரு தடவை கூட களை எடுக்கலை. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வாரம் ஒரு தடவை வருவாங்க, சொட்டு நீர் ஆப்ரேட் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அந்த தோட்டத்துக்காரர் ஒரு மேஸ்திரி இருந்தார் இல்லையா, ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுப்பாங்க, ஏதோ தீபாவளியான பலகாரம் கொடுப்பாங்க. அந்த ஒரு ஒரு ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு என்னன்னா, ஏங்க நான் எப்போ வந்தாலும் இது ஊட்டி மாதிரி இருக்குதுங்க, பச்சை பசேல்னு இருக்குதுங்க, அவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குதுங்க, அதுக்காக வந்தங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு அந்த சூழல் மனசுக்கு ரம்மியமா இருந்தது. இந்த விவசாயிக்கு வேற எதுவுமே செய்யலை. அவங்க வாரம் ஒரு தடவை வருவாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க, ஃபீல்டுக்கு வருவாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் சவுக்கு காட்டுக்குள்ளே சுற்றிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அறுபது லட்ச ரூபா வருமானம். அவங்க ஒரு பேட்டி எடுத்து எங்கள் யூடியூப் சேனலில் பப்ளிஷ் பண்ணோம். ஏன்னா இது வெற்றிகரமான விவசாயம் இல்லையா, முட்டு வலியே இல்லாமல், நீ செலவே இல்லாமல் வருமானம் வருதுன்னா விவசாயிக்கு அதானே வேணும். இன்னைக்கு விவசாயிக்கு வருவாய் வேணுங்கிறதான சிக்கல். அவங்களது வந்தோடனே எங்கள் யூடியூப்ல இந்த செய்தி வந்தோடனே பசுமை விகடன் வந்து பேட்டி எடுத்தாங்க. ஸோ பசுமை விகடன் பேட்டி எடுத்தப்போ இவங்களுக்கே கொஞ்சம் கூச்சம் வந்துடுச்சு. முதல்ல அறுபது லட்ச ரூபா வருமானம் வந்து சொன்னது, பசுமை விகடன் பேட்டி அப்போ நாற்பது லட்ச ரூபா வருமானம்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, ஏன்னா அதுக்குள்ள ஃபேமிலியிலெல்லாம் நீ எதுக்கு இத்தனை வருமானம் வந்ததுன்னு சொன்னேன், ஏதாவது இன்கம் டேக்ஸ்கார வரப்போகிற, ஏதாவது தொல்லை வரப்போகுதுன்ட்டு எல்லாம் சொன்னாங்க. நாற்பது லட்ச ரூபான்னு சொன்னாங்க, பரவாயில்ல. இந்த சவுக்கில் இலை உளுந்துட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த சவுக்கு ஊசி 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 இலை உளுந்துட்டே இருக்குங்களா, ஒரு அடி மல்ச்சிங் அந்த பூமியில ஒரு அடிக்கு மல்ச்சிங் வந்து உளுந்தது வந்து அப்படியே உரமா மாறிடுச்சு. இப்போ அவங்களுக்கு நாங்கள் சொன்னோம், ஹார்வெஸ்ட் எடுத்து லாபம் பார்த்தாச்சு, மறுபடியும் மரம் வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த தடவை நாங்கள் சொன்னோம், இப்போ சவுக்கு வேண்டாம், நான் வந்து குமிழ் தேக்கு வச்சு கொடுக்குறோம், நம்ம நீலம்பூர் தேக்கு வச்சு கொடுக்குறோம், எதுவுமே வேணாம், எனக்கு சவுக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சவுக்கு இந்த தடவை லாபம் வராது. என்ன காரணம்னா, உங்க வெற்றி கதையை கேட்டு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் சவுக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இவங்க பசுமை விகடனில் பேட்டி கொடுத்தாங்களா, பல லட்சம் பேர் பார்த்துட்டாங்களா, வர்ற ஃபோனெல்லாம் எங்கள் ஆஃபீஸ்க்கே வர்ற ஃபோனெல்லாம் எனக்கு சவுக்கு தான் வேணும், சவுக்கு தான் வேணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஃபார்மில் என்ன காரணம்னு தெரியல, உப்பு வந்து பயங்கரமான உப்பு தண்ணி, கிட்டத்தட்ட டிடிஎஸ் ஆறாயிரம் டிடிஎஸ் இருக்கும். சுற்றியும் வந்து சாயப்பற்ற செலவுப்பற்ற எதுவும் இல்லை, ஆற்ற கெடுக்கிற நீர்நிலை கெடுக்கிற தொழிற்சாலைகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல மட்டும், அந்த பகுதியில் மட்டும் கடுமையான உப்பு தண்ணி. இப்போ சொன்னோம், டன் ஏழாயிரம் ரூபா போனதுனால உங்களுக்கு அந்த லாபம் வந்துச்சு. இப்போ போட்டு நாலு வருஷம் கழிச்சு ஹார்வெஸ்ட் பண்ணும்போது டன்னு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுக்கு வந்துடும். இது தக்காளி கதை தான். நம்ம மார்க்கெட் விவசாயம் பண்ணும்போது கத்திரிக்காய் தக்காளி கதை ஆகிடும், போகாதீங்கன்னு சொன்னோம். அவங்களுக்கு அந்த சக்சஸ், அது கொடுத்த ருசி, அந்த வெற்றி கொடுத்த ருசி, சவுக்கே தான் போடுவேன்னு சொல்லி இப்போ மறுபடியும் போன வாரம் சவுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஆக விவசாயம் மரப்பயிர் லாபகரமானதே அப்படின்னு சொல்றதுக்கு தான் வனத்துக்குள் திருப்பூர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்களை விட நல்லா பண்றது இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல ஈசா ஃபவுண்டேஷன் விவசாயிகளுக்கு நீங்க எடுத்துட்டு போய் தைரியமா சொல்லலாம், அது விவசாயத்துக்கு நல்லது. ரெண்டாவது, மரம் வளர்க்கும் போது இப்போ சொல்றேன் இல்லைங்களா, பருவம் தப்பி வெயில், இந்த கால சூழ்நிலை இவ்வளவு சூடு அடிக்காது, இது காத்து காலம், கரெக்டுங்களா? ஆடி முடிஞ்சு ஆவணிங்கும் போது நமக்கு இந்த நல்லா கேரளா மலையோட காத்து விறுவிறுன்னு காத்து காலத்துல தோல் எரியுது, நிக்க முடியாத அளவுக்கு வெயில் தகிக்குது. காத்து காலத்துல வெயில் அடிக்கும், மழை காலத்துல வெயில் அடிக்கும், நல்ல வெயில் காலத்துல மழை கொட்டி தீக்கும். இதுதான் வந்து சூழலியல் மாற்றம் நமக்கு கொடுத்துட்டு போற மிகப்பெரிய தண்டனை. நம்ம குழந்தைக, நம்ம பேர குழந்தைக நோய் கம்மியா, நோய் இல்லாமன்ற வார்த்தை இப்ப நான் பயன்படுத்தலை, நோய் கம்மியா அவங்க வாழ்நாள் ஓட்டணும்னா இந்த சூழலியல், இந்த பருவநிலை மாற்றம் இதிலிருந்து டேமேஜ் ஆகாம நம்ம காப்பாத்திட்டால் மட்டுமே நம்ம தாத்தா கொடுத்துட்டு போன இயற்கை சொத்தை, அந்த மழையும் அந்த காத்தையும் அந்த தண்ணியும் நம்ம பேர குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போற பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. மறுபடியும் சொல்றேன், நம்ம தாத்தா கொடுத்துட்டு போன இயற்கை செல்வங்களை நம்ம பேர குழந்தைக்கு கொடுத்துட்டு போற ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு. அந்த அந்த ஒண்ணுக்காகவாது மிச்சம் மீதி இருக்கிற இடங்களையும் பசுமையாக்கி நம்ம நம்மளோட குடும்பத்துக்கு சேர்த்திட்டு போற மிகப்பெரிய செல்வம். நீங்க வச்சுட்டு போற பேங்க் பேலன்ஸோ, நீங்க வாங்கி போட்ட தோட்டங்காடோ, நீங்க வச்சிருக்கிற பங்களாவோ அது சொத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது சொத்து இல்லை. அந்த இயற்கை செல்வத்தை நீங்க கொடுத்துட்டு போறத வந்து நிச்சயமா நம்மளோட வம்சம் தலைக்கும், நம்மளோட குழந்தைங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க உங்க சொம்பள தண்ணி கொடுங்க, நாங்க குடிக்கிறோம்.
பிளாஸ்டிக் பாட்டில் இல்லாம நீங்க தெளிவு கொடுங்க, இளநீ கொடுங்க, சொம்புல தண்ணி கொடுங்க, டம்ளர்ல கொடுங்க. அதுதானே நம்ம கிராமத்தில் இருக்கிற பழக்கம். ஸோ நம்ம நம்மளா இருந்து மகிழ்ச்சியா நல்ல பழக்க வழக்கங்களை நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற ஒரு வேண்டுதல் இங்கே வச்சுட்டு ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.